துபாயில் பணியாற்றும் தென்னிந்தியாவைச் சேர்ந்த ஓட்டுநருக்கு லாட்டரியில் முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் பரிசு கிடைத்துள்ளது.
அண்ணா இங்கே தான் நிப்பாட்டுங்க. ச்சே, இந்தியா இன்னும் மாறவே இல்லையே. All are poor peoples. இதாங்கண்ணே,
என்ன பிரதர் ஐநூறுரூவா தரீங்க, சேஞ்ச் இல்லையே.
டேக் it take it, நீங்களே வச்சுக்கோங்க.
சென்னையில் பலத்த மழை, மக்கள் பரிதவிப்பு. என்ன செய்யுது பாய், மக்கள் இப்படிலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
நம்ம பள்ளிவாசலில் சொல்லி வசூல் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுவோம் பாய்.
இன்ஷால்லா செய்து பாய். இந்த சிராஜ் பாய் பையன் ஜகீர் துபாயிலேருந்து வரேன் நான், அவனை எதுவும் பார்த்தீங்களா?
இதோ வந்துட்டானே, பட்ட பகலே கோட் சுட்டை போட்டுக்கிட்டு வாங்க, அவன்கிட்ட போய் கோடாலி தைலமும் லக்ஸு சோப்பும் வாங்கி வருவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
பாப்பா பாப்பா, துபாயிலேருந்து ரொம்ப களைச்சு போய் வந்திருப்பா, உட்காரு உட்காரு. பேக்கு வெயிட்டாக இருக்கும், கொண்டா நான் வச்சுருக்கேன்.
என்னன்னு தெரியலையே, ஒரு கோடாலி தைலத்துக்கு இந்த தாங்க தாங்குறாரே பாய்.
அப்புறம் பாய், பொழப்பெல்லாம் எப்படி போகுது?
அல்ஹம்துலில்லாஹ் ஜி.
என்ன பாய் ஊர் இது? ஐயய்யா, சும்மா கச கசன்னு இருக்கு. துபாயெல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா?
அதாவது ஜாகிர், நீ துபாய்க்கு ஒட்டகம் மேய்க்க தானே போனேன், அது இல்லைன்னா உனக்கு கோட்டு சுக்கிட்டு.
சரி ஜகீர், நீங்கள் துபாய் பற்றி பேசிட்டு இருங்க, நான் கோடாலி தைலம் மட்டும் ஒன்று எடுத்துக்கிறேன்.
Funny guys, take it take it.
என்னையா இந்த பிஸ்கட்லாம் வேணாம், எல்லாம் இந்தியாவிலே கிடைக்குதையா? என்னையா நீ? ஓ, இது என்ன ஜென்டர் பாம்பு? உன்னெல்லாம் துபாயிலேருந்து வந்திருக்கேன்னு மதிச்சு பேசினேன் பாரு. ஓ, இது என்னையா அது வித்தியாசமாக இருக்கு?
ஏ கொடுங்க, துபாயிலேருந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் லாட்ரி சீட்டு.
சரி, இந்த லாட்ரி டிக்கெட் உனக்கு எப்படி கிடச்சிச்சு?
பாய், துபாயில் லாட்ரி டிக்கெட்லாம் சர்வ சாதாரணம். இது எனக்கு அட பாவிங்களா, ஆஃபீஸில் வேலைன்னு சொல்லிட்டு பாலைவனத்தில் வந்து இறக்கி விட்டீங்களடா. அப்படி
ஹபீபி தால் தால் லாட்டரி டிக்கெட் दस रियाल दस रियाल।
யாரா அது? சூடானியா? பாலைவனத்தில் வந்து லாட்ரி டிக்கெட் விற்றுக்கிட்டு இருக்காரு.
तुम मद्रास है तमिल है? ए देखो, ये लॉटरी सिक जाओ पकड़ो तुम बाल के भैया भैया।
அது துபாயில் ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்தேனே, அப்போ ஒரு ஷேக்கு சில்லறை இல்லைன்னு சொல்லி இதை கொடுத்தாரு. வேற ஒன்றும் இல்லை, அப்படி வந்தது தான்.
ஓஹோ
ஜகீர், துபாய் லாட்டரி டிக்கெட்டா இது? அண்ணா அண்ணா அண்ணா, துபாய் லாட்டரி டிக்கெட் வர பேப்பர் கொடுங்கண்ணே.
இந்தாங்கண்ணே பத்து ரூபா.
ஓ ஜகீர், இன்னைக்கு தான் என் துபாய் லாட்டரி சீட்டு பரிசு விழுற நாள். இரு, உன் நம்பர் விழுந்திருக்கான்னு பார்ப்போம். Seven eight six.
eight Six.
Zakir, நம்ம கோடீஸ்வரன் ஆயிட்டோம். ஏ
இருங்க இருங்க இருங்க, அது என்ன நாம நான் அந்த டிக்கெட்டை ஒரு நிமிஷம் கொடுங்க. ஆஹா, அந்த சூடானி சொன்ன மாதிரி நம்ம வாழ்க்கை மாறிடும் போலயே. இப்போயே போய் இந்த காசை வாங்குறோம்.
ஜாகிர், இந்த காசு ஹராமா ஹலாலாம் என்னன்னு தெரியல, பார்த்துக்கோ.
அட இதில் என்னப்பா இருக்குது? லாட்ரியில் எனக்கு ப்ரைஸ் விழுந்துருக்கு, அந்த காசை போய் வாங்க போகிறேன். உங்களுக்கு நான் கோடீஸ்வரன் ஆகிறேன்னு பொறாமன்னு நினைக்கிறேன்.
என்ன லாட்ரி கீட்ரியும் பேசிகிட்டு இருக்காங்க?
அகமது பாய் இங்கே வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம் பாய். என்ன சகீர் துபாயிலேருந்து எப்போ வந்தார்?
பாய், ஜகீர் இப்போ கோடீஸ்வரன் ஆயிட்டாரு பாய். ஜகீருக்கு லாட்டரி சீட்டில் பணம் வந்துருக்கு பாய்.
அஸ்தோஃபிர்லா, சூதாட்டத்துக்கு லாட்ரின்னு வேற வேற பேர் வச்சுக்கிட்டா அது ஹலால் ஆயிருமா? இறைவன் திருக்குர்ஆனில் சொல்கிறான், மதுபானத்துலேயும் சூதாட்டத்துலேயும் பெரும் பாவம் இருக்குதுன்னு. அதில் சில பலன்கள் இருக்கிறத நீங்கள் பார்த்தாலும் பலனை விட பாவம் தான் பெருசுன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் நிச்சயமாக சைத்தான் விரும்புவதெல்லாம் மதுபானத்தையும் சூதாட்டத்தையும் கொண்டு உங்களுக்கிடையே பகைமையை உண்டாக்குவது தான் இப்படின்னு இறைவன் திருக்குர்ஆனில் சொல்கிறான். இந்த லாட்ரின்றது பல மக்களோட காசை ஒன்றா எடுத்து அதில் ஜெயிக்கிறவங்களுக்கு குலுக்கிற முதல்ல எல்லாரோட காசையும் சேர்த்து கொடுக்கறது. இதுக்கு பேர் தான் சூதாட்டம். இது மூலமாக வர காசு முழுக்க முழுக்க ஹராம்.
அகமது பாய், இன்னைக்கு இது நிறையா மக்கள் தெரியாமல் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அல்லாஹ் பாதுகாக்கணும். ஜஹீர், அல்லாஹ் ஹராமில் அழிவும் ஹலாலில் பரக்கத்தும் வச்சுருக்கான். ஒழுங்காக மாற்றிருங்க.
இன்ஷா
அல்லாஹூ, லாட்ரியும் சூதாட்டம் தானா பாய்? இது தெரியாமல் இருந்துட்டேனா பாய்? இந்த ஹராமான காசு எனக்கு வேணாம் பாய். இது போய் ஏழை மக்களுக்கு நான் கொடுத்துடலான்னு இருக்கேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் கேட்கிறான், வாலிபர்களை விழித்துக் கொள்ளுங்கள், இது ஷைத்தானுடைய செயல்கள். யாரை அல்லாஹ் சபித்தானோ, யாரை அல்லாஹ் விரட்டியானோ, யாருடைய சாபம் மறுமை வரை இருக்குமோ, யார் நரகவாதி என்று எழுதி கொடுக்கப்பட்டதோ அந்த ஷைத்தானுன் இதைத்தான் ஏவுகிறான்.